மருத்துவ ஆலோசனைகள் கொஞ்சம் மருந்துகள் கொடுத்து அப்படியான சேவைகள் செய்யறதுக்காக இறங்கி இருக்கிறோம்.
என்ன சாப்பிடுறீங்க மத்தியானம்?
சாகும் வரைக்கும் அந்த சிவத்த கலர் ஸ்டெதஸ்கோப் ஃப்ரீயாக தான் வேலை செய்யும். 5 ரூபா காசு வேண்டாது.
நீங்க
நான் விழுந்தாலும் உங்களை
என்னையும் சேர்த்து
இப்போ இது எல்லாத்தையும் லண்டன்லேருந்து பார்க்கலாமான்னு சொல்லு. இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்த போட்டா தான் பார்க்கலாம். அதான்
இதுக்குள்ள பாருங்க, தண்ணியை கிட்டத்தட்ட முழங்கால் வரைக்கும் இருக்குது. இங்கே இந்த அண்ணன் காலை பாருங்க.
அடிச்சது ரோட்டு 2.5 அடி குறைஞ்சிட்டுண்டா அவர் ஜெயிலுக்கெல்லாம் போவார். அப்படிதான் எழுதுவேன்.
இவ்வளவு காலமும் நடந்த அரசியல்வாதிகள் வந்து இந்த இடத்தை பார்வையிடலும்.
சாப்பாடு தரையணும், காசு தரையணும் பார்த்து
சரி, நாங்கள் உள்ள போவோம் பாருங்க. இதுக்குள்ள பாருங்க, தண்ணியை கிட்டத்தட்ட முழங்கால் வரைக்கும் இருக்குது. இங்கே இந்த அண்ணன் காலை பாருங்க.
காட்டியிருக்கோம்.
அப்ப இதுக்குள்ள
நானும் வீட்டுல இருந்தா
ஆமா, இதுக்குள்ள பாருங்க, முழங்கால் இது தண்ணி கூடவா முழங்கால் வரைக்கும் நிக்குதா?
தண்ணி குடிக்கிற தண்ணி எல்லாம் என்ன செய்வீங்க? திறந்து கொண்டு சாப்பிட்ற இல்லையோ? இங்க திறந்து எண்ணெய் அவனி பூசுறது எண்ணெய் இது காணாது. பக்கத்தில் கொண்டு காட்டணும் கட்டாயம். என்ன மழையோட சரி எல்லாம் கூடி வர போகுது.
ஆமாங்க, சரியான கஷ்டங்கள் ஒன்றும் செய்யலாது, இருக்கிறது
ஓ
சமைக்க இல்லை உள்ளுக்கு தண்ணி.
சமைக்க இயலாது.
ஓ உள்ளுக்கு தண்ணி என்ன
ஓ, தார வேதன் சாப்பாடுகள் அதை தான் சாப்பிட்றது. சரியான கஷ்டங்கள், என்ன செய்யறது எங்களுக்கு?
ரெண்டு குடும்பம் இருக்கிற இந்த வீட்டுக்கு.
அதுக்கு ரெண்டு குடும்பம் இருக்கிறீங்க.
ரெண்டு குடும்பம் இருக்கிறாங்க, ஒன்றும் இல்லையாங்க.
என்ன வருமானம்?
சும்மா கூலிகளுக்கு போறவே ரோட்டு வேலை மழை நேரம்
ரோட்டு வேலைக்கு வர்ற இப்ப மழை நேரம்
போட ஆழத்துல இருக்கவே இல்லை நினைக்கிறேன். என்ன
ஓ, கண் பார்வையும் தெரியாதங்க, எனக்கு கண்ணும் தெரியாது.
உங்களுக்கு தான் தெரியாது. கட்டுரை கொண்டு காட்டு இல்லையோ?
காட்டினவே ஆபரேஷனுக்கு சென்னவே பிறகு தான் கூப்பிடுவினவே.
கோல் பண்ணிட்டாங்க.
எங்க கொண்டு காட்டுனீங்க?
அங்கே பெரிய ஆஸ்பத்திரி.
மற்றது பாருங்க, எங்களுடைய வைத்தியருண்ட பிஏ கௌசல்யா அவர்களும் வீடுக்குள்ள போயிட்டு அவங்களோட நிலைமையில கேட்டு தெரிஞ்சு கொள்றாங்க. மற்றது கூடுதலா பாருங்க, வைத்தியர் அர்ஜுன் அவர்கள் எல்லாரிடமுமே சகல மக்களிடமும் அவங்களோட வீடுகள் சென்று அவங்களுடைய பிரச்சனைகளை தெளிவாக கதைச்சு உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்றதை கேட்டு அவங்களுக்கான முடிவுகள் செய்வதாக உறுதியளிக்கிறார்.
நாங்கள் பெர்மனண்டாக உங்களுக்கு ஒரு வருமானம் வரக்கூடிய மாதிரி ஏதோ ஒரு தொழிற்சாலி போகிறதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். சரிதானே? இது பெரிய யாரும் நெடுகளும் காசறியணும் காசறியணும் உதவி செய்யணும்னு பார்த்து நாங்கள் வாழ இயலாது. அப்படி அப்படி உதவி திட்டங்கள் எல்லாம் இங்கே கொடுக்குற அரசாங்கம் இல்லை. எங்களோட அரசாங்கம் இப்போ பிச்சை எடுத்து கொண்டு இருக்குது. நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, பயங்கர கேவலமாக பிச்சை எடுக்குது, எங்களுக்கு தெரியாது. IMF கடன், அந்த கடன், இந்த கடன். நாங்கள் எங்கட வடக்கு கிழக்குல இருந்து
முன்னுக்கு தம்பி போங்க, முன்னுக்கு போங்க.
அனுப்புங்க, வேலை செய்வோம்.
பாரு,
என்ன என்ன பேர் இருக்கு? ஹலோ, என்ன பேர் உங்களுக்கு? சாப்பிட்டீங்களா? என்னண்ணே சாப்பிட்டீங்களா இன்றைக்கு? ஆ, சாப்பிட்டதா இல்லையா? சாப்பிட்டு.
உங்களோட வீடு அங்கே அங்கே
எங்களுக்கு அங்க அங்களுக்கும் தண்ணி தானே.
என்ன பேர்?
அங்கால அங்கால
வாடுற
தண்ணி இருக்கா?
வார பாதையில தண்ணி தான்.
ஆ, உங்களோட அம்மா.
அம்மாண்ட வீடு. அவர் எங்கட மகன்.
இதுல கூடுதலான வீடுகளை கொஞ்சம் தண்ணி பரவாயில்லை, ஓரளவு குறைவு தான். அங்கால் நிலம் சதுப்பு நிலமோ?
இன்றைக்கு தண்ணி கொஞ்சம் பத்தினா பரவாயில்ல, நீங்கள் வந்தது.
நீங்க வத்தினாபுரம் வந்திருக்கிறீங்க.
வீட்டுக்கு தானே நீ கேட்க வந்த நீங்களோ இல்ல?
அதான் இப்பதான் அவர் வந்தவர், இப்பதான் வந்தவர்.
உங்களுக்கு தான் எங்க வீட்டு அங்க ரோட்டுல அங்க நீங்கள் வேற பாதில நாங்க அங்க இருக்கோம்.
நீங்கள் இங்கே இருக்கிறீங்க.
வருத்தம் தானே என்ன செய்யறா உதறிக்கான்னு பார்க்க வர இந்த தண்ணிக்குள்ள லைன் வரைக்கும் நம்ம என்ன பாக்குறதுக்கும் என்ன செய்யறது?
நீங்க வாடுறீங்களா என்னோட மாமாவோட? இதுவே வருஷத்துல டாக்டரா கொண்டு இது விட்டு வரணும். இதுல வர மாட்டீங்களா?
இல்ல
இங்கே இருந்து படிக்கிறீங்களா?
அம்மாட்ட அம்மாட்ட இருக்கும்.
முகம் தெரியுது,
ஏதோ எங்களுக்கு இதுக்கு தக்கதா
எது
ஓ இல்ல, நாங்க இப்படி அம்மா இப்போதைக்கு 15 நாளைக்கு சாப்பாடுகள் தானே முக்கியம் இருக்கிற இடங்களுக்கு.
முகம் தெரியுது. அதை
அப்பாவே அடிச்சு சாக்காடி போட்டு நம்ம 3-4 வருஷம் ஆகுதாங்கோ அடிச்சு வெட்டு வெட்டு கொத்தால சாக்காடினவே. அப்ப அதுல இருந்து நாங்கள் வந்து இந்த தண்ணிக்கு கொட்டில போட்டு ஆட்டின் காணிதானங்க உங்களுக்கு காணியும் இல்லை. பயந்து தான் நாங்கள் வந்து இதுல இருக்கிறோம்.
பாருங்க, வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் PA Kausalya அவர்களும் மக்களோட மக்களா சேர்ந்து உள்ள போய் அவங்களோட பிரச்சனைகளை விசாரிச்சுட்டு வர்றது நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இஞ்சால கல் இல்லையா? அம்மா இங்க கால் வருது இல்ல. ஒன்றும் செய்யலாது.
நீங்க
சின்ன பிள்ளைகள் எல்லாருமே சேர்ந்து வராங்க. இங்க பாருங்க, அவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
இது கரண்ட் போனாலும் இந்த வீட்டை கரண்ட் இல்லை. இதுதான் வாழ்க்கை. அக்கால பார்த்தா கரண்ட் போதே எல்லாம் நடக்கும் போலதான்.
பாருங்க, மக்களோட மக்கள்
மதியம் வந்து கொஞ்சம் லேட்டாக போயிட்டு அங்கெல்லாம் குடிச்சோம். நாங்கள் சமைச்சு தான் எடுத்திருந்தது. இப்போ காலையில் வந்து பார்த்துட்டு நான் உடனே அறிவிச்சேன். நான் அறிவிச்சோன்னே வந்தபடியாக இப்போ திருப்பவும் சமைச்சு சாப்பாடு கொண்டு வந்துருக்குறோம். இப்போ வெள்ளங்கள் இறங்கி இடங்களுக்கு தேவையில்லை, உடனே சமைச்சு உடனே நாங்கள் மருதாமத்தில் சமைச்சது. இப்போ நான் பிஎங்கி சாருக்கு காலை அறிவிக்கிறேன். நான் இங்கே வந்தோடனே இப்படி மக்கள் தவிக்காங்கன்னு அறிவிச்சேன்.
நல்ல நல்ல விஷயம்.
அறிவிச்ச உடனே இப்போ 4-5வது நாளில் நாங்கள் எல்லா இடம் செய்திருக்கிறோம்.
இன்னைக்கு மதியம் நல்ல விஷயம்.
நான் சார் கடைக்கு வந்திருக்கிறேன். சார் நிற்கிறோம். நேற்று கொடுத்துருக்கிறேன்.
பாருங்க, மக்கள் நிலையை பாருங்க.
வாரம் அம்மா ஒரு வருஷம் இருக்கும். நான் உங்களுக்கு எல்லாம் செய்தார். ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு பிறகு நான் தொழிற்சாலையில போடுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். இதே ஆட்டோ வரையணும், சாப்பாடு வரையணும், காசு வரையணும் பார்க்கறதுக்கு நான்
இப்ப வைத்தியர் எல்லாருக்கும் உணவு வழங்க போறார்.
சேவை செய்யதானே வந்திருக்கிறோம். டாக்டர் வந்து மருத்துவ சம்பந்தமான ஆலோசனைகள் கொஞ்சம் கொடுப்போம். இந்த தண்ணியால வர பிரச்சனைகள், ஸோ அதுல மருத்துவ ஆலோசனைகள் கொஞ்சம் மருந்துகள் கொடுத்து அப்படியான சேவைகள் செய்யறதுக்காக இறங்கி இருக்கிறோம் இப்ப இதுக்குள்ள.
இதால சந்தோஷப்படுறீங்களா என்ன என்ன நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல, இது செய்யற இந்த இப்போ இதுக்குள்ள வரைக்க வந்து அதுலயே நாங்க நின்றுட்டோம். கொஞ்சம் இறங்க வேணாம்னு சொல்லி பிறகுதான் நானும் நாம் இறங்கினாங்க.
இலங்கை பூரா வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தான் இருக்குது. இப்படியான இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்கள்ல இருக்கிற மக்கள் வந்து இந்த தண்ணிகள் வெள்ள தண்ணிகளுக்கு எல்லாம் போய் வெறினம் தானே. நீங்கள் ஒரு டாக்டர்ன்ற ரீதியில் அப்படியான ஆட்கள் வந்து வெள்ளங்களுக்கு போனால் எப்படியான வருத்தங்கள் வரும், அதுலேருந்து எப்படி பாதுகாத்து கொள்ளணுன்றதை சொல்லுவீங்களா?
ஓ, அப்போ என்னென்றால் இப்போ அதுக்கான வெள்ளத்துக்கு போகணாம்னு சொல்லல. அது என்னோட சுச்சுவேஷன் அப்படி. இப்போ பார்க்குறாங்கடா அங்கே எப்படி இருக்குது. இப்போ சின்ன பிள்ளைகள்லாம் போகுங்கள். நான் நினைக்கிறேன் இப்போ வருத்தங்கள் வாரது இன்னொரு 5-6 நாள் கடந்த பிறகு தான் வரும். அப்போ முக்கியமாக வந்து சோப்பு இருக்குது தானே, ஒவ்வொரு முறை வீட்டுக்குள்ள இரவு படுக்கிறதுக்கு முன்னம் சோப் போட்டு வடிவாக குழந்தை பிள்ளைகளோட காலை இடுப்புல இருந்து இடுப்பு வரைக்கும் இருந்தால் இல்லை குளிக்கணும், குளிக்க பார்த்து ஃபுல்லாக கழுவி வர சொல்லி. பேபி சோப் தான் பெஸ்ட்டு பெட்டர். மற்ற சோப்புகளில் வந்து பிஹெச் கூட. அப்போ இந்த தண்ணியில் வந்து வேறு பிஹெச் இருக்கும். பேபி சோப்புன்றா எங்களோட உடம்புன்ற பிஹெச்சில் இருக்கும். அப்போ கழுவி விட்டால் நார்மலாக இருக்கும். அதுக்கு பிறகு சின்ன புண்ணுகள் வந்து சொரிய வலிக்கிட்டுன்னு சொன்னால் அதுக்கு சரி எங்க இந்த ஃபேஸ்புக்லையா அல்லது ஏதாவது ஒன்றில் ஏதாவது ஒருக்குள்ளால லிங்க் எடுத்து அனுப்பி நீங்கள் ஏதாவது எடுக்க சொல்லுங்க, கண்டாக்ட் பண்ண சொல்லி அந்த எந்த ஏரியான்னு பார்த்து அந்த ஏரியா ஃபுல்லாக போய் இனி எந்த வேலை இருக்குது. மழை பெய்ய வந்து ஒரு பிரியோசனம் இல்லை, அது நார்மலாக உதவி செய்கிறார்களுக்கு அவைக்கு அந்த க்ரீம் அப்போ காலுக்கு போடுற க்ரீம்கள் இருக்குது தானே, அதுகள் பண்ணி கொடுக்கலாம். மற்றது வயிற்றால் அடியணி பிரச்சனை வரும். அப்போ அது தண்ணி இந்த தண்ணி முழுக்க இதுக்குள்ளே போயிட்டு தான் ராசா, அப்போ குடிக்கிற குடி தண்ணி இல்லை. அப்போ வயிற்றால் அடி பிரச்சனை வரும். அப்போ தண்ணியை சுட்டாருன தண்ணியாக முழுக்களையும் ஒவ்வொரு நாளும் குழந்தை பிள்ளைகளுக்கு முக்கியமாக சுட்டாருன தண்ணி கொடுக்க சொல்லுங்க. அது பிறகு டெய்லி இவங்க இந்த வெள்ளத்துக்கு போய் விளையாடுவாங்க, சின்ன படிக்கிற முழு பேரும் விளையாடி போட்டு வீட்டை வந்த பிறகு வடிவாகவே குளிக்க பார்த்து அவைய சாப்பாடு விஷயத்தை பார்க்க சொல்லுங்க. தொடர்ந்து 2 நாளைக்கு மேலே காய்ச்சல் இருக்க மாட்டா, 48 மணித்தியாலம் காய்ச்சல் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒவ்வொரு முதல்ல காய்ச்சல் தொடங்கினாலேருந்து ஒரு 6 மணித்தியாலமும் இந்த நிறைக்கு 15 மில்லிகிராம் படி அல்லது அதுக்கு தெரியும் பழமே அம்மா பிள்ளை வளர்க்குற ஆள் தெரியும் தானே, நிறைக்கேற்ற மாதிரி பனடோலை கொடுக்க சொல்லுங்க. அதையும் விட கூட காய்ச்சல் 48 மணி உதாரணத்துக்கு இன்றைக்கு பின்னர் 5 மணி தொடங்கினா நாளை பின்னர் 5 மணிக்கு 24 மணி தான் போயிடும். அடுத்த நாள் படியே அடுத்த நாள் பின்னர் 5 மணிக்கு 48 மணி போயிடும். அதை விட காய்ச்சல் இருந்தால் வயிற்றோடைய இருந்தால் அவை கொண்டு ஹாஸ்பிட்டலில் காட்ட சொல்லுங்க. சின்ன சின்ன வருஷங்கள் இப்போ ஒரு ஆளுக்கு மட்டும் பார்க்க என்னால் வரையில்லாது. பட் எல்லா இடமே கேம்பிங் வைப்போம். முதலாவது கிழமையும் மூன்றாவது கிழமையும் பாராளுமன்றத்தில் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை வரைக்கும் எனக்கு அமர்வுகளுக்கு போகணும். அது தவிர்த்து முழு நாளும் யாழ்ப்பாணத்தில் நிற்பேன். யாழ்ப்பாணத்தில் வந்து நான் இன்றைக்கு ஸ்டெதஸ்கோப் கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு பிறகு ஸ்டெதஸ்கோப் கையில் எடுத்திருக்கேன் ராசா. நான் ஒரு நாளுமே ப்ரைவேட்டில் உழைக்கணும்னு ஸ்டெதஸ்கோப்பை கையில் எடுத்தது இல்லை. 2021ஆம் ஆண்டு கடந்த ஒரு ஸ்டெதஸ்கோப் வந்து நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன். ஒரு பிள்ளை வந்து திளத்திட்டாங்க போட்டில் இருந்து ஸ்டெதஸ்கோப் இல்லையண்டு. அப்போ நான் போட்டை நடந்து போய் ஏன் நம்ம தனியாக நிற்கிறான் சார் என்ன ஸ்டெதஸ்கோப் இல்லாத திளத்தி போட்டேன். சிங்கள பிள்ளை வந்து காருக்குள்ள இடக்கு பொறங்க வாரம் எடுத்துட்டு வந்து ஸ்டெதஸ்கோப்பை கொடுத்துட்டேன். அப்போ வந்து 13,500 ரூபா லிட்மேன். இப்போ இன்றைக்கு என்னோட ஸ்டெதஸ்கோப் இல்லை. இப்போ பார்க்க போகிறது ஸ்டெதஸ்கோப் நான் ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக வேலையில் 3 வருஷத்துக்கு ஸ்டெதஸ்கோப் எனக்கு தேவைப்படையில. அதுக்கு பிறகு நான் ப்ரைவேட் செய்கிறதால அப்போ ஸ்டெதஸ்கோப் ஆகிறல. இப்போ 3 வருஷத்துக்கு பிறகு திருப்பி போய் ஸ்டெதஸ்கோப் வேண்டி வந்திருக்கேன். சாகும் வரைக்கும் அந்த சிவத்த கலர் ஸ்டெதஸ்கோப் ஃப்ரீயாக தான் வேலை செய்யும். 5 ரூபா காசு வேண்டாது. சரிதானே? அந்த ஃபேஸ்புக்கில் இருந்து எழுதி கொண்டு போய் நம்ம கொஞ்சம் டாக்டர் மாதிரி ஏழு மண்டால் இந்த அர்ச்சுனா மாதிரி ஃப்ரீயாக போய் செய்ய சொல்லுங்க. இப்போ உழைக்கிறத உழைக்க சொல்லுங்க. அது அந்த கஷ்டப்பட சனத்திட்ட மட்டும் வேண்டாமல் ஏதாவது செய்ய சொல்லுங்க.
நீங்கள் மன்னாரில் இருக்கிறபடியா?
20 நிமிஷம் கிடக்கு, 20 நிமிஷம் கிடக்கு.
என்னென்னு சொன்னால் நீங்கள் மன்னாரில் என்னென்னு சொன்னால் நீங்கள் மன்னாரில் இருக்கிறபடியால் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன்.
வாங்க. சரி.
இப்போ நேற்று முந்தின நாள் எனக்கு படிவாக தெரியலை சரியா, உங்களோட சக என்னென்னு சொல்கிறது பெரிய ஒரு சட்டத்தரணி ஒரு ஆள் இந்த மறைவு சம்பந்தமாக வந்து டாக்டர் வந்து ஒரு பதிவு ஒன்றை போட்டிருந்தவர் தானே, அவற்றை மறைவை பற்றி உங்கள் ஒரு சில வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும்னு இது பார்க்குறோம்.
ஜோன் தாஷம் துஷித் சார் என்று சொல்லி என் சீனியர் கவுன்சில். நான் அவருக்கு கீழே தான் நின்று நின்று வேலை செய்தேன் நான். பிறகு அவரை பற்றி சொல்லணும்னு சொன்னால் ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல டேலண்டான ஒரு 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 ஆள். வடக்கு கிழக்கு மட்டுமில்லை, வெஸ்ட் மத்தியமாக இதில் எல்லா இடங்கள்லையுமே அவர் வந்து சகல வழக்குகளும் செய்தவர். மும்மொழிகளிலும் நல்ல தேர்வு பெற்றவர். 3 மொழிகளிலையும் டிராஃப்டிங், லோயர்ஸுக்கு கேட்டால் தெரியும், டிராஃப்டிங் செய்கிறதுலேருந்து எல்லா விஷயங்கள்லையும் வந்து ஒரு ஒரு என்னன்னு ஒரு பிரபல்யமான ஒரு சட்டத்தரணி அவர். அவரை தெரியாத ஆட்களே இல்லை. அவருக்கும் டாக்டருக்கும் எப்படி ஒரு தொடர்பு வந்ததுன்னா மன்னார் வழக்கில் தான். மன்னார் வழக்கில் வந்து எனக்கு டாக்டருக்கு எதிரான ஒரு அந்த சைட்டில் நின்று வாதாடினவர். அவர்கிட்ட ஜூனியராக தான் நான் இருந்தேன். நான் டாக்டருக்கு சார்பாக இந்தால நின்ற நான் அந்த அதில் இருந்து கொஞ்சம் மன்னாரில் பிரபல்யமாக போன ஒரு கதை சட்டத்தரணியும் அந்த இடத்துலேருந்து எங்களோட சேர்ற பேரும் வந்து கூட அந்த வழக்கில் கொஞ்சம் கிளாஷ் ஆகி வந்தது. அதோட சேரை பற்றி சொல்லணுமெண்டா சேர் வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு இருக்கிற இடத்துல வந்து நல்ல ஒரு கலகலப்பான மனுஷன். சிங்கள லோயர்ஸ்ல இருந்து எல்லாருக்குமே எந்த தமிழாக இருக்கட்டும், சிங்களீஸாக இருக்கட்டும், முஸ்லீம்ஸாக இருக்கட்டும் பிடிச்ச ஒரு ஒரு சட்டத்தரணின்னு அவர் தான். திடீரென்று தான் எனக்கு இந்த நியூஸ் வந்தது. வவுனியா ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகியிருக்கிறார். சரியான சீரியஸ் வந்து நைட்டில் அட்மிட் ஆகி ஃபெயிலியர் ஆகிட்டேன்ட்டு ஜெஃப்னாக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா இல்லையான்னு சொல்லி யோசிக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு நியூஸ் வந்தது. அப்போ நான் உடனே டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி ஒருக்கா வவுனியால் அடித்து கேளுங்க என்ன மாதிரி நியூஸ்ன்னு சொல்லி இருக்கா போய் பார்க்கலாமண்டா போவோம்னு சொல்லி கேட்டிருந்தேன் நான். அப்போ டாக்டர் ட்ரை பண்ணி பார்த்தார். அப்படி ஒரு தருமே அட்மிட் ஆகல, அப்படி ஐசியூலேயும் இல்லை, இடியூலேயும் இல்லை, ஓட்லேயும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பிறகு டாக்டர் நினச்சிட்டார் அது ஒரு சிக்ஸாக இருக்குமென்று சொல்லி சும்மா வந்த நியூஸோ தெரியலன்னு. நான் எனக்கு வந்தது ஒரு உத்தியோகபூர்வ நியூஸ் தான். அதாவது வந்து சாரோட க்ளோஸாக இருக்கிற ஒரு ஆள் மூலமாக வந்த ஒரு நியூஸ் தான். பிறகு இப்படி இறந்துட்டாருன்னு சொல்லி இரவு தான் எனக்கு தெரிய வந்தது. உண்மையிலே எனக்கு சட்டமண்டா என்ன, சட்டத்துக்கான ஒரு சட்டத்தை படிப்பிச்சது நான் முதல் முதலாக ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணுறதுங்கிற சாரோட தான். அவர் போனது வந்து வடக்கு கிழக்குக்கு உண்மையிலேயே ஒரு இழப்பு.
நல்ல திறமையான ஒரு சட்டத்தரணி. அவர் அப்பாவுமே ஜோன்தாசன் மன்னாரில் வந்து பிரபல்யமான சட்டத்தரணி. அவரை தெரியாத ஆட்களே இல்லை. அவர் இழப்பு மன்னாருக்கும் சரி எல்லா சக இடங்களிலும் தமிழ் வாழ் சமூகங்களில் வந்து ஒரு பெரிய ஒரு இழப்பு. சேர ஆத்மா சாந்தி அடையணும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். இவ்வளவு காலமும் நடந்த அரசியல்வாதிகள் வந்து இந்த இடத்தை பார்வையிடலும் இதுல எந்த விதமான எந்த அபிவிருத்தியுமே இல்லை. வீட்டுல ஒரு அரைவாசிக்கு இடுப்பளவுக்கு தண்ணி நிற்கிற அளவுக்கு இருக்குன்னு சொல்லி கரண்ட் கூடி இல்லாத ஒரு நிலைமையில இருக்குதுன்னு சொன்னா அதை கரண்ட் எடுத்து கொடுக்கறதுக்கு பெரிய செலவாகாது. அப்ப அதை கூடி எடுத்து கொடுக்காம ஒரு அதை மண்ணை போட்டு உயர்த்தி அப்படி ஏதாவது அபிவிருத்திகள் செஞ்சிருக்கலாம். பட் அந்த சில இடங்கள்ல பார்த்தோம் அந்த தண்ணி ஓடுறதுக்குரிய வழிமுறையில வந்து கொங்கிரீட் போட்டு அடைச்சி வச்சுக்கிறாங்க. அப்ப அதை ஏனென்று எங்களுக்கும் தெரியல. நாங்க கேட்ட இடத்துல வந்து அதை தண்ணி ஓடுற இடம் கனகாலமா இருந்தது, அதை கொங்கிரீட் போட்டு அடைச்சி விட்டதால வந்து அவ்வளவு தண்ணியுமே ரோட்டுக்கு ஏறி ரோட்ல இருந்து வீட்டுக்கு வந்திருக்குது. அப்ப இதுல மெயினா இதை வந்து பார்வையிடணும் வந்து இந்த இடத்து இதுக்கு குறைபாடுகளை வந்து ஜிஎஸ் மூலமா ஜிஏக்கு போய் மற்றது அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக போய் அதில் இதுக்குரிய இந்த இடத்துக்குரிய ஒரு பிரதிநிதிகள் வந்து அதை முன்னெடுத்து செய்யலைன்றது வெளிப்படையாக நான் விளங்கி கொள்கிறேன். கேட்டு நான் இதில் யாருமே வந்து பார்க்க இல்லையா, நீங்கள் ஏதாவது ரிக்வஸ்ட் ஏதாவது கொடுக்க இல்லையா அண்டு கேட்ட நேரம் வந்து ஒரு சில பேர் பேர்களை சொல்லினோம். அவை செய்தாருன்னு இப்போ கனவரசமாக சொன்னவையில் அது தொடர்பான எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னு சொன்னவங்க. அதுதான் நான் இங்கே பார்த்து கொண்டது. அது இந்த இடம் அப்படி இருக்கிறதுக்கான காரணம் முன்னைய எங்களுக்கு முன்னுக்கு இருந்த பழைய அரசியல்வாதிகள் அல்லது இந்த இடத்துக்கான பிரதிநிதிகளாக வந்தாக்கள் வந்து இதை பார்வையிடாதால சின்ன ஸ்டெப்ஸை மண் போட்டு விட்டு கல்லை போட்டு உயர்த்தி அந்த தண்ணி ஓரத்துக்குரிய போக்குகளை கட்டி விடுறது வந்து ஒரு பெரிய வேலை இல்லை. அதை கதைக்க வேண்டிய இடங்கள்ல கதைச்சு நாங்கள் அதுக்குரிய எலகேஷன் எடுத்து செய்யலாம். அதுக்கு வந்து கதைச்சிட்டு போனவங்க ஆனால் எதுவும் செய்யலைன்னு தான் கதைக்கிறாங்க. தான் நான் இங்கே வந்ததுலேருந்து ரெண்டு இடத்துக்கு போயிட்டு நான் அறிஞ்சு கொண்டது.
இப்போ வந்து அரசியல்வாதிகள் எல்லாம் இந்த இடத்துக்கு வந்து நிவாரண பணிகள் கொடுத்துட்டு போகிறதோட மட்டும் நிப்பாட்டி கொள்றாங்க. இந்த தண்ணியை வந்து முழுமையாக வெளியேற்றணும்னு சொல்லி அடுத்த திட்டங்களை வந்து எந்த இடத்துக்குமே கொடுத்ததா வந்து எங்களுக்கும் எந்த மக்களுமே தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து இவங்க இப்படியான நிலைமைகளால தான் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்காங்க. இது தொடர்பாக நீங்கள் ஏதாவது திட்டங்களை வச்சுக்கிறீங்களா, இல்லாட்டி ஏதாவது செய்ய போறீங்களா இனி?
இது தொடர்பான திட்டம் இனி டாக்டர்கிட்ட தான் இருக்கு. ஏண்டா இதுல என்ன மாதிரி தண்ணி இந்த போக்கள் கட்டுறதுலேருந்து இதுக்குரிய வீதி புனரமைப்புகள் ஆர்டிஏல கதைக்கிறது எல்லாமே வந்து இனி மேலே மேலே அடுத்தடுத்து கட்ட பண ஒதுக்கீடுகள் அதில் வச்சு தான் முடிவெடுக்கிறது. இது தொடர்பாக வந்து வைத்தியர் மேலதிகமாக வேலை திட்டங்கள் செய்வதற்கான இதில் வந்து இன்றைக்கி பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நாங்கள் இது எப்படியாவது எங்களோட நிலைமை வந்து சிங்கள மக்களுக்காக தெரியப்படுத்தணும்னு சொல்லி ஒரு லைவ் ஒன்று போட்டிருக்கார். அது மாதிரி முன்னைய பாராளுமன்ற செஷன் முடிஞ்ச பிறகும் பார்த்துருப்பீங்க, தமிழ் மக்களுக்கு நடந்த அவலங்களை கூடி எவ்வளவோ சிங்கள ஊடகங்களில் வந்து இப்போ வைத்தியர் சொல்லித்தான் நிறைய பேர் தெரிஞ்சு நிறைய நல்ல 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 ஃபீட்பேக்களும் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கு. இப்போ கேள்விப்பட்டதில் இந்த விஷயங்களையும் அவங்க அறிவாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தமிழ் மக்கள்.
நகர்ப்புறங்களில் வந்து நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருந்தாலும் கூடிய அளவில் வந்து இப்படியான பிரச்சனைகளை பாதிக்கப்படுறது வந்து பாராளுமன்றம் வரையும் எடுத்து செல்லணும். அந்த எடுத்து செல்ற முதற்கட்டமாக இன்றைக்கு நாங்கள் தொடங்கி இருக்கிறோம்.
சொல்லுங்க.
எடுக்க வேணாமண்டா எடுக்க வேணாம்னு சொல்லுங்க.
எடுக்க தேவையில்லை,
சும்மா உங்களோட கிராமத்தை பற்றி தான் கேட்போம் நாங்க.
எடுக்கலாம் தானே? ஆ சரி, ஓகே. என்னண்டாம்மா நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்களா? முதல் எந்த ஸ்கூல்? வாதரவத்து. என்ன எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
10ஆம் ஆண்டு.
இப்படி இந்த ஊத்த தண்ணி கண்ணிக்கிறீங்களே, பிரச்சனை இல்லையா? வீட்டை போய் உள்ளே இருக்கலாமே.
மாடாடு கட்டணும்.
ஆடு கட்ட வந்த நீங்களே என்ன? ஓ, சாப்பாடுக்கு என்ன செய்றீங்க? இந்த வெள்ளத்துக்கு வீட்டை சமைக்கிறீங்களா இல்லாட்டிக்காரன் கொண்டு தாரவையா?
கொண்டு வருவினா
ம். அப்போ என்ன சாப்பிட்றீங்க மத்தியானம்?
பான் தந்தவன்.
பானகம் தந்தவே என்ன? ஓகே. அப்போ என்ன இப்போ ஸ்கூலில் கொஞ்சம் லீவ் ஆகுமே 2-3 நாளைக்கு மழைக்காண்டி என்ன? ஆ சரி, இதெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. 2-3 நாள் எல்லாம் இந்த வெள்ளங்கள் எல்லாம் போயிடுமே நம்ம. சரி, சந்தோஷமா?